தென்னைவாய்க் கிடைத்த செவ்விள நீரே தென்னைவான் பலத்தில் திருகு தீம்பாலே நீர்நசை தவிர்க்கும் நெல்லியங் கனியே வேர் விளை பலவின் மென் சுவை சுளையே கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இட்டநல் சுவைசெய் இலந்தையங் கனியே புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே கனியெல்லாம் கூட்டிக் கலந்த தீன் சுவையே இதம் தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாறே பதம் தரு வெல்லப் பாகின் இன்சுவையே சாலவே இனிக்கும் சர்க்கரைத் திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே உளப்புறாது இனிக்கும் உயர் மலைத் தேனே கலப்புறா மதுரம் கனிந்த கோள் தேனே நவையிலாது எனக்கு நண்ணிய நறவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே பதம் பெறக் காய்ச்சிய பசு நறும் பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசு நெய்யே உலர்ந்திடாது என்றும் ஒரு படித்தாகி மலர்ந்த நல் வண்ணம் வயங்கிய மலரே.